வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம்னா திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில அஹ், tholudur அப்படின்ட்டு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்துல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய லேஅவுட்டை தான் பார்க்க போறோம். ஆமாங்க, ஜோதி realestate வழங்கும் ஜேஜே நகருங்க. நம்ம ஜேஜே நகர்ல என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்ட்டு பார்க்க போறோம். உண்மையாகவே இவ்வளவு பெரிய அஹ், நகரத்துல எல்லா வசதியுமே இருக்குது. அதாவது பிரைவேட் காலேஜ், அதுக்கப்புறம் private school, government school, government hospital, private hospital, இப்படி எல்லா வசதியுமே வந்து இருக்கக்கூடிய நகரம் தான் tholudur நகரம். நம்ம tholudur நகரத்துல எல்லா இண்டஸ்ட்ரியல் பிஸ்னஸும் பண்றாங்க. அவ்வளோ ஃபேமஸான ஒரு ஊர் தான் வந்து tholudur. அஹ் ஏன்னா திருச்சி டு சென்னை ஹைவேல இருக்கக்கூடிய ஒரு ஒ- மிகப்பெரிய அஹ், ஒரு ஊர் தான் வந்து tholudur. உண்மையாகவே எல்லா வசதியுமே இருக்குதுங்க. அப்படிப்பட்ட ஊருக்கும் பக்கத்துல அஹ் இந்த லேஅவுட் இருக்குது. நம்ம சும்மா ஒரு பத்து நிமிஷத்துல வந்து தொழுதூருக்கு வந்துடலாம். அவ்வளோ பக்கத்துல இருக்குது. அதுக்கு பத் பக்கத்துல பாத்தீங்கன்னா டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் கல்லூரி இருக்குது. அந்த காலேஜ் பேரு இப்ப திட்டக்குடி செங்குந்தர் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்ட்டு மாத்திட்டாங்க. ஆமாங்க, இந்த காலேஜ்ல தாங்க ஏகப்பட்ட மாணவர்கள் படிச்சு பெரிய ஆளுமையா வந்திருக்கிறாங்க. அவ்வளோ ஃபேமஸான காலேஜ் தான் வந்து நம்ம டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் கல்லூரி. அந்த காலேஜுக்கும் பக்கத்துல ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான் இந்த லேஅவுட் இருக்குது, இந்த வீட்டு மனை இருக்குது. நம்ம கிட்ட போயிட்டோம், வாங்க பார்க்கலாம். அஹ் வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. ஆமாங்க, சின்னதா வீடு கட்டி வாழணும்னு ஆசை இருக்கும். அப்படி சின்ன வீடா இருந்தாலும் பெரிய வீடா இருந்தாலும் கட்டுறதுக்கு ஒரு சென்ட் நிலமாச்சும் வேணும். அப்படிப்பட்ட நிலம் ரோட்டு ஓரமாவே கிடைக்குதுன்னா நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஆமாங்க, நம்ம ஜேஜே நகர்ல இங்க பாருங்க, ரோட்டு ஓரத்திலேயே வந்து
இருக்கக்கூடிய லேஅவுட் தான் ஜேஜே நகர். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தொழுதூர்ன்ட்டு ஒரு பெரிய சிட்டி இருக்குது. அந்த தொழுதூர்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியதுதான் நம்ம ஜேஜே நகர். இங்க பாத்தீங்கன்னா ஒரு பிளாட்டோடைய விலை பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம். உண்மையாகவே இதுக்கு பக்கத்துல டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் கல்லூரி இருக்குது. இது பாத்தீங்கன்னா ஆன் the வேல ரோட் பேஸ் லே அவுட் தான் இந்த லே அவுட். நாம நினைக்கிற வீட்டு மனையை உடனடியா புக் பண்றதுக்கு இந்த இடம் சிறந்த இடம் அப்படின்ட்டு சொல்றோம். இந்த வீட்டு மனையோடைய சிறப்பம்சம் என்னன்னா டிடிசிபி அப்ரூவ்டோட உள்ள ஒரு வீட்டு மனை பிரிவு தான். இங்க பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா அரசு நெல் கொள்முதல் நிலையம் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து ஆத்தூர் சாலை, பக்கத்துலேயே வந்து கோவிலும் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய கூட்டு குடிநீர் திட்டமும் இருக்குது. அதனால வந்து தண்ணீர் பிரச்சனை எந்த இதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான லே அவுட் தான். அதே போல உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு இந்த லே அவுட்டை நீங்க இப்ப வாங்கி போட்டீங்கன்னா, இந்த பிளாட் வாங்குனீங்கன்னா நீங்க ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல ஒரு நல்ல விலைக்கு விற்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நிலம் வந்து விற்பனை ஆகுதுங்க. நீங்க உண்மையாகவே உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு நீங்க ஒரு வீடு நல்ல பேஸ்ல கட்டணும்னா நம்ம ஜேஜே நகர்ல உடனடியா புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உடனடியா இந்த வீட்டு மனையை புக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.